Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பனிரெண்டு ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிநாதனுக்கு ஒன்பதாவது வீடு, கோச்சாரத்துக்கு ஒன்பதாவது வீடு. தனுசு ராசி குறிக்கோளோடு இருக்க வேண்டிய ஒரு ராசி. நான் இதுவாகத்தான் ஆகணும்னா அதை பற்றியே சிந்தனை கொண்டு போகக்கூடிய ராசி. ஒரு டாக்டராக ஆகணும்னா டாக்டருக்கு உண்டான படிப்பையே படிப்பீங்க. ஒரு அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்குன்னா அதுலேயே பிரயாணிப்பீங்க. ஒரு ஜிம் மாஸ்டராக வரணும்னு நினச்சானா அந்த ஜிம் மாஸ்டராகவே நினச்சி போகக்கூடிய தன்மையில் கஷ்டப்படக்கூடிய ஜாதகம். ஆண் ராசி, ஆணுக்கும் ஆண் ராசி, குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உள்ள ராசி. பல பேர் பல உத ப பல உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களும் இந்த தனுசு ராசியில் தான் இருப்பாங்க. பல டாக்டரும் ப்ரொஃபஸர்களோ இப்படி சிஏ படிக்கக்கூடிய பேங்க் சம்பந்தப்பட்ட படிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களாகவே இருப்பாங்க. தனுசு ராசியில் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்குது. தனுசு ராசி மூல நட்சத்திரம், தனுசு ராசி பூராட நட்சத்திரம், தனுசு ராசி உத்திர நட்சத்திரம். அப்போ தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மூணு பேருமே இந்த ஜாதகத்தில் பலமாக இருக்கிறனால ஞானங்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். தாய் மேலே பாசக்காரா இருப்பீங்க, தன்னுடைய மாமியார் மேலே பாசமாக இருப்பீங்க. சிறு வயசுலேயே சுக்கிர பகவான் வந்தனால உங்களுக்கு கலைத்துறையில் பிரகாசமாகக்கூடிய ஒரு நேரம் உண்டு. பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு ஒரு முப்பத்தி ஓரு வயசுலேயே அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் நிறையா இருக்குது. நாற்பது வயசு வரைக்கும் ஆன்மீகத்தில் உச்ச நிலையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நாற்பது வயசுலேருந்து நாற்பத்தி ஏழு வயசில் தனுசு ராசிக்காரங்களுடைய அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ அங்காளி பங்காளியோ இறந்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிபத்தியம். அதுக்கப்புறம் ராகு மகாதசை வரக்கூடிய ஒரு நேரம் மனநிலை பாதிப்பீங்க. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு ஏழரை முடிஞ்சிருக்கு. பல கஷ்டப்பட்டிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க. உச்ச நிலைக்கு போகணுங்க எப்போ போவீங்க. ஆனால் உச்ச நிலைக்கு போனாலும் ஒரு பெண்ணால் ஆண் ஒரு பெண்ணால் மனம் டிப்ரெஷன் ஆயிருப்பீங்க, மைண்டு தெளிவில்லாமல் இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆன்மீக தோரணையில் உங்கள் ஜாதகத்துக்கும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் யார் நல்லா பேசுகிறானோ அவனுடைய தன்மையை இந்த காதில் போட்டுக்கிட்டு அவன் கூடயே பிரயாணித்து ஏமாறுவீங்க இந்த ஜாதகம்.
தனுசு ராசிக்காரங்க ஜோதிடர்கிட்டயோ மாந்திரிகவாதிகிட்டேயோ இல்லை அருள்வாக்கு குறி சொல்லக்கூடிய தன்மை உடையக்கூடிய ஆண்கிட்ட நீங்கள் ஏமாறுவீங்க. பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? குறையில்லாமல் வாழணும். நல்ல மனைவி மக்களோட பிள்ளை குட்டிங்களோட நல்லா படிக்க வச்சு அவங்கள உச்ச நிலையில் ஆக வச்சு வாழ்க்கையை ரசித்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய சந்தோஷத்தை ரசித்து ருசித்து வாழ்ந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா தேவையில்லாத மனக்குறைவில் கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சு போனீங்கன்னா சூனியந்தான் உங்களை தாக்கும். சொந்த பந்தம் தான் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. உங்கள் கூட பணிபுரியிறவங்களே உங்களுக்கு சூனியம் வைப்பாங்க. ஏன்? பல தப்பான விஷயங்கள்லாம் செய்வாங்க. அதுவே உங்களுக்கு டிப்ரெஷன் வரும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் மைண்டு டிப்ரெஷனில் மனநிலை பாதிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க பணிபுரிகிற இடத்துல அவப்பேர் அவமானம் வாங்குவீங்க. இது விதி. மதியால வெண்டுக்குங்க. யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரங்காலங்கள் வருது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே சித்தராகக்கூடிய ஜாதகம். நீங்கள் பல கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இனிமே நல்லா இருப்பீங்க. சிவாய நம.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. தனுசு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம்? நிறைய யோகங்களை கொண்ட ஒரு ராசியாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் பதினாறாம் தேதி அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் குறைய இருக்கிறது. வாழ்நாள், இவங்களுடைய வாழ்நாளில் ஒரு சில பிரச்சனைகளை முடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கவலைப்படாதீங்க. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க இந்த மாதம். உங்கள் மனைவி ரொம்ப அன்பாகவும் நடந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் எந்த மாறுதல்களும் இல்லை. உங்களுடைய பெரிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, உங்களுடைய இந்த மாதம், எல்லா மாதமும் சொல்ல முடியாது, இந்த மாதம் தேவையில்லாமல் ப்ரெஷர் ஏற்றிக்கிறது. இது நடக்குமோ, இது நடக்காதோ, இது இப்படி தான் ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, இந்த கவலையை தயவு செய்து விட்டு விடுங்கள். இறைவனை மீறி நம்மால் எதையுமே செய்ய முடியாது. பஞ்சபூதங்களை நம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது எதுவுமே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது.
நம்ம ஒரு துரும்புக்கு கூட சமமாக இருக்க மாட்டோம். அதனால் எல்லாம் இறைவனுடைய செயல் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடுங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகளை அவர் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார். மாலையபட்ச திதிகளில் அந்த தர்ப்பணங்களை தவறாமல் கொடுங்கள். அது செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதோடு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்லா இருக்கும் வியாபாரம். நிறைய பிரச்சனைகள் இந்த மாதத்தில் கடன் தொந்தரவெல்லாம் சரி பண்ண போகிறீங்க, கவலைப்படாதீங்க. நிறைய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளப் போகிறீர்கள். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எழுதுனீங்கன்னா நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த அரசாங்க தேர்வில் வெற்றி அடைந்து விடலாம். ரெண்டு மூன்று முறை சிஏ போன்ற அரசாங்க தேர்வு எழுதியவர்கள் வெற்றியடைய முடியவில்லை அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதத்தில் வெற்றி அடைந்து விடலாம். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்லாயிருக்கும், ஒன்றும் கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமுடன் செயல்படுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதுவும் இந்த கேமராமேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதை கவனமாக இருங்க. அதில் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள், இந்த மாதம் நீங்கள் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். அதே போல் உங்களுடைய குருநாதர், உங்கள் குடும்பத்தினுடைய குருநாதர் அப்படின்னு சொல்லி யாராவது இருப்பாங்க, அவர் யார் என்று தெரிந்து கொள்ளு உங்களுடைய குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்யுங்கள். இந்த குலதெய்வ வழிபாட்டினால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் குறைய இருக்கிறது. அதனால் இந்த குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்து பாருங்கள். இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாக அமைவதற்கு எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் பத்திலே சூரியன் திக்பலம், லாபஸ்தானாதிபதி அந்த பாவகத்தில் வலுப்படுறார். ஒரு பாவக அதிபதி எப்பொழுதுமே அந்த பாவகத்தில் ஆட்சியோ உச்சமோ பெறுவது மிகப்பெரிய ஒரு வருமானத்தையும் ஏற்றங்களையும் தரப்போகிறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்திருக்க கொண்டிய ஒரு விஷயம், அது சொத்துக்களாக இருக்கலாம், பண வரவுகளாக இருக்கலாம், வேலைகளாக இருக்கலாம். உங்களை தேடி வேலை வரப்போகிறது. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பணம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் ஆக போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன், எனக்கு ரீச் பண்ணி கொடுக்க மாட்றாங்க, ஏமாத்தின்டே வராங்க, வாங்கிய பணத்தை திருப்பி தர மாட்றாங்க, எனக்கு வட்டி கூட வேணாம், கொடுத்த பணத்தை கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறவங்க எல்லாமே இந்த மாதத்தில் ரிலீஃப் ஆகிடுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். என்ன, புதன் சூரியன் கேது பத்தாம் இடத்துல பலமாக உட்கார்ந்து இருக்கிறதுனால நீண்ட நாள் பிரச்சனை தீர்வு பண்ணி கொடுக்கறதுக்காக உங்களுக்கு அந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் வராங்க அப்படின்னு சொல்லலாம். ராசியாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்தை தேடி போவீங்க. கடல் கடந்து தேடி போன தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாமே நான் வெளிநாட்டுக்கு போய் தங்கிட்டேன், என்னுடைய தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கல, என்னுடைய தகுதிக்கேற்ற வருமானம் கிடைக்கல, தகுதிக்கேற்ற உயர்வுகள் போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்க எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமூச்சு விடுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நிகழ்ச்சி நடக்கும். நாலாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்குமே அதிகமான வண்டி வாங்கலாமா, மிகப்பெரிய உயர் ரக வாகனம் வாங்கலாமா, பிஎம்டபிள்யூ வாங்கலாமா, பெரிய யுனிக்கான வண்டி வாங்கலாமா அப்படின்ற ஒரு ஆசை அதிகமாகும். ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பங்களா வாங்கலாமா, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் வரும். அதற்குண்டான முயற்சிகளும் ஆரம்பங்களும் விதைகளும் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாக்கு சாதுரியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். பேசும்போது கவனம், கொடுத்த வாக்கை கொடு காபந்து பண்ணுறதுல கொஞ்சம் இழுபறி உண்டாகும். அதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லப்படுது. சகோதர வழி உறவுகள் அப்பப்போ சின்ன சின்ன மனச்சங்கடம் கொடுக்கத்தான் செய்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அனுசரித்து அன்பும் ஆதரவும் கொடுத்துட்டு போங்க. உங்கள் சகோதரன் உங்களுடைய அன்பை புரிஞ்சுட்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக நல்ல மனைவி உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேட்ரிமணிலிருந்து ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வரும். நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஜாதகத்தில் கல்யாண மாலையோ அல்லது புரோக்கரோ அல்லது ஒரு தமிழ் மேட்ரிமோனி ஆப்லேயோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய வரன் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் வழக்குகள் தீர்வை கொடுக்கும். நடைபாதை பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்கும் எனக்கும் ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது சார், எதிர் வீட்டுக்காரன் எப்பயுமே நான் என்னை பார்த்து பொறாமப்படுறான், என்னுடைய உயர்வுகளை அவனால் தாங்கிக்க முடியல, அவனுக்கு நான் என்ன பண்ணேன், எந்த துரோகமும் பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாலும் உங்களுக்கு எதிரிகள் வளர வளர தான் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு தத்துவத்தை முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய தொழிலால் லாபம் வரப்போகிறது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு யோகம், திருமணம் நடக்கப் போகிறது. தூரதேச பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு அறிவாளியாகவும் உங்கள் புத்திரத்தால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கப் போகிறது. பூர்வ ஜென்ம சொத்துக்களை விற்று இன்னொரு சொத்துக்களாக வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் தனுசு ராசிக்கு நடக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய பலாபலனை மேலும் வெற்றியாக்கி கொள்ள தேவி வடிவாம்பிகையினுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.